தினம்தோறுமே இறைவனை வழிபட்டு அதன் பிறகுதான் அந்த நாளின் வேலைகளை துவங்குவது அப்படிங்கிறது எல்லாருடைய வழக்கமாகவே இருக்குது. அப்படி நம் வீட்டில் பூஜை அறையில் நம்ம செய்யப்படும் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த பூஜை அறையில் கண்ணாடியை இப்படி வைத்து பாருங்க, நிச்சயமாக அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருடைய வீட்டின் பூஜை அறை அப்படிங்கிறது நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் இடம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஒவ்வொருவரின் வீட்டிலும் அவரவர் வசதிக்கேற்ப பூஜை அறையை அமைத்து வைத்திருப்போம். தினமுமே பூஜை செய்வதன் மூலம் நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து மன அமைதி நிறைந்த சூழல் நம்மை சுற்றி எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் பூஜை அறையில் சுவாமி படங்கள், அது மட்டும் அல்ல முன்னோர்கள் படங்களை வைத்து வழிபாடு செய்வது நம்ம எல்லாருடைய வழக்கமாகவே இருக்குது. அதே போல் பூஜை அறையில் கண்ணாடியை கட்டாயமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்குது. இந்த ஒரு முறையை பின்பற்றுபவர்கள், பூஜை அறையில் கண்ணாடி வைத்திருப்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், கண்ணாடியை இப்படி வைத்து வழிபட்டாலே போதும், அதிசயங்கள் பல நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் கண்ணாடியை வைத்து நம்ம வழிபடும் பொழுது நம்ம உடலில் நாடியை திறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வத்தின் அருகில் இதை வைக்கும் பொழுது தெய்வ நாடியும் மனித நாடியும் ஒன்று சேரும் அப்படின்னும், இதனால் நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகள் வெளியேற்றப்படும் அப்படின்னும், நம் பிரார்த்தனைகள் உடனுக்குடன் பலிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் முன்னோர்களின் படம் இல்லாத பொழுது கண்ணாடி வைத்து பூஜை செய்தோன்னா முன்னோர்கள் மகிழ்வார்கள் அப்படின்னும், கண் திருஷ்டி தீரும் அப்படிங்கிறதும் பொதுவான கருத்து. பூஜை அறையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு.